ஸோ டூ தௌசண்ட் டென்னில் தான் உங்களுடைய முதல் கடை திறக்கப்படுது.
டென்னில் ஓப்பன் முதல் கடை தான்.
எங்கே திறந்தீங்க? எப்படி இருந்தது அந்த ஃபர்ஸ்ட் டே?
என்னோட வேலை டூ இயர்ஸ் வந்து அந்த பாஸ் வந்து டூ இயர்ஸ் எஸ் பாஸ், அதில் ரெண்டு வருஷம் வேலை செஞ்சுட்டு அங்கே உள்ள மார்க்கெட்டில் என்ன டிமாண்டு, நான் மொபைல் சர்வீஸில் வந்ததுனால சர்வீஸு ஸ்பேர் வந்து சைனாலேருந்து இறக்கி கொண்டாந்து வீட்டில் வச்சுருந்து கேட்குறவங்களுக்கு கொண்டு கொடுக்கறது, சப்ளை பண்ணிகிட்டு இருக்குது.
சரி, சப்ளை பண்ணிட்டு இருப்பீங்க.
என்ன காரணம்னா அங்கே ஒரு கேப் இருந்துச்சு. எல்லாரும் வந்து ஆர்டர் போட்டால் அடுத்த நாள் வந்து சைனீஸ் கம்பெனி வந்து கொண்டாந்து கொடுப்பாங்க. என்னட்ட காலைல சொன்னாங்கன்னா நான் சைக்கிள் வாங்கி வச்சுட்டு உடனே ஃபோன் பண்ண ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே கொண்டு கொடுத்துருவேன்.
ஓகே
கஸ்டமரை நிற்க வச்சு சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க. அந்த கேப்பை வந்து நான் ஃபில் பண்ணேன்.
ஓகே.
அதனால வந்து அந்த சர்வீஸ் சென்டர் வந்து க்ரோத் ஆகிட்டு இருந்துச்சு. அதுக்கு ஃபோன் வியாபாரம் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு பெரிய முதல் தேவை singapore இல். அந்த காலகட்டத்தில் என்னோட தங்கச்சி வீட்டுக்காரர், நான், என்னோட அவரோட தம்பி மூணு பேரும் சேர்ந்து எங்கள்கிட்ட உள்ள கார்டு, அப்போ வந்து கிரெடிட் கார்டு கொடுப்பாங்க. அதில் உள்ள கிரெடிட் கார்டு மூலியமாக பணத்தை சின்ன சின்ன அமௌண்ட்டை எடுத்து சேர்ந்து ஒரு ஒரு பத்தடிக்கு பத்தடி ஒரு நூறு அடி அளவுக்கு பத்துக்கு பத்து ஷாப்பை வந்து ஃபஸ்ட்டு ஷோரூம் வந்து ரொம்ப படிக்கு கீழே தான் அந்த ஷோரூம்.
ஸோ அதான் ஃபர்ஸ்ட் ஷோரூம். Okay ஓகே. ஸோ பேஸ்மெண்ட்ல.
படி அந்த ஒரு கடைனா ஒரு ஸ்டெப்ஸு, ஒரு படி ஸ்டெப்ஸ் தான் இருக்கும்.
ஓ கடை, ஓ கடைக்கு கீழே. ஓகே, அந்த ஸ்டெப்ஸ் கீழே இருக்குமே. ஓ
அந்த ஸ்டெப்ஸில் வந்து ஒரு பத்துக்கு ஒரு பதினஞ்சு அந்த அளவில் வந்து ஒரு பாய் வந்து நமக்கு இடம் கொடுத்தாங்க. அதில் ஆரம்பித்த நாள் முதலே நான் அங்கே ரெண்டு வருஷம் இருந்ததுனால நம்ம தஞ்சாவூர் மக்கள் எல்லாருமே அந்த நல்ல ஆதரவு கொடுத்தாங்க.
ஓ நம்ம ஊர்க்காரரு, நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு.
நம்மள்கிட்ட நம்ம ஊருக்காரங்கன்னா ஒரு வெளிநாட்டில் பார்க்கும்போது ஒரு சந்தோஷமே வந்துடும்.
கண்டிப்பா அது இருக்கும், நேச்சுரலா வரும் இல்லையா?
நான் யார் வந்தாலுமே எல்லாரும் விசாரித்து கையில் வந்து ரெஸ்டாரண்ட்டில் ஒர்க் பண்ணோம், கை புண்ணாயிருக்கும், அவங்கெல்லாம் பற்றி விசாரிச்சுட்டு இதெல்லாம் க விசாரிப்பேன்.
ஓகே
பொதுவாகவே நான் வந்து அவங்கள பற்றி என்ன செய்கிறீங்க எல்லாம் செஞ்சு கேட்டு தான் அனுப்புறது கொள்வது. நான் ஒரு ஆளாக இருந்து மார்னிங் பத்து மணிக்கு கடை திறந்து நைட்டு பதினொரு மணி பதிமூணு ஹவர்ஸ் வந்து காலையில் எழுந்திரிச்சு கடைக்கு திறக்கிறது, லீவ் போடாமல் ஊருக்கு வராமல் இருந்து நிறுவனத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓகே.